அட்வான்டேஜஸ்?
என் பேர் வந்து சிபின். நான் Hindustan college of engineering and டெக்னாலஜியில் பிடெக் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கேன், ஃபைனல் இயர். இப்போ நான் வந்து ஃபார்மர்ஸுக்கு ஒரு சின்ன மிஷினு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குற மாதிரி நான் ஒரு மிஷினை கண்டுபிடிக்கணும்னு நினச்சி நான் வந்து லோ காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாத இது யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு வந்து லோ லேபர் காஸ்ட், லேபர்ஸ் வந்து ரொம்ப குறைவாங்க. அதுவும் இல்லாத ஒர்க்கிங் காஸ்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். அது ஈஸியாக பண்ணிக்கலாம், ஒரே ஃபார்மர் இருந்தால் போதும் இந்த வண்டியை ஓட்ட. எப்படின்னா இது ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இது வந்து கல்டிவேஷன், கல்டிவேட்டர்னு வாங்க. அது உழுவுறதுக்கு, மண் உழுவுறதுக்கு கலப்பன்னுவாங்க தமிழில். அது கலப்பை மண் பேத்து லூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது முன்னாடி பன் ஃபார்மேஷன் வாங்க. அந்த பன் ஃபார்மேஷன் எதுக்காகனா அந்த செடி நடுறதுக்கு வரப்பு மாதிரி மண் ஏற்றி போடுவாங்க. ஸோ அதுக்காக அந்த பன் ஃபார்மேஷன் அப்படின்ட்டு நான் அங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே
அதாவது இப்போ விவசாயத்துக்கு வந்து டிராக்டர் வந்து நம்மளுக்கு அடிப்படையாக தேவை. இப்போ இதில் வந்து என்னென்ன விஷயம்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏர் உழுவுறது அது வந்து பண்ணுறோம். ஸோ அடுத்து என்ன சொல்ல வரீங்க?
அடுத்து வரப்பு அந்த மண் ஏற்றி போடுவாங்க தெரியுமா, அணைச்சு போடுவாங்க தெரியுமா, அதுக்காக அதை நான் யூஸ் அது நான் அந்த அந்த இம்ப்ளிமெண்ட்.
ஆமாம், மண் வந்து மேலே ஆமாம், அதுவுமே இந்த வண்டியில் வந்துடுது. ஓகே, டிராக்டர்லேயே
ஆமாங்க, அது இதுலேங்க. அதில் என்னன்னா எல்லாமே தனித்தனியாக நம்ம அட்டாச் பண்ணி அதுக்கு ஒரு காஸ்ட் தனியாக கொடுக்கணும். நம்ம கல்டிவேட்டர் மண்ணை உழுவுறதுக்கு 1200 அப்படின்னா பண்டு போகிறதுக்கு ஒரு 1200 எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணும்.
டைம் கொடுக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதில் வந்து அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே ஒரே அமௌண்ட் தான். என்ன இதில் வந்து பெட்ரோல் சார்ஜ், டீசல் சார்ஜ் எதுவுமே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் தான், ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் தான்.
ஓகே, இது எலக்ட்ரிக் வண்டி. இப்போ டிராக்டர்ஸ்லாம் வந்து இப்போ ஹெவி கெப்பாசிட்டியில் இருக்கும், அது புஷ் பண்ணுறது ரொம்ப. ஆமாம், இபி ஓகேவா இருக்குமா?
இதில் இபி இதுலேயே ஓகே. ஏன்னா இதில் 3 கிலோவாட் மோட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா ஹை ட்ராக்ஷன் பவர் இருக்குது இதில்.
ஓகே
ஸோ அதனால நம்மளுக்கு வந்து எல்லாமே இதில் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நம்ம பின்னாடி கல்டிவேஷனில் பின்னாடி உழுவுறதுக்கு வந்து அப் டு 15 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு வந்து பிளான்ட் நட வந்து நல்லா இருக்கும். ஸோ இதில் வந்து அப் டு 20 சென்டிமீட்டரே என்னால் ப்ளவ் பண்ண முடியுது. நான் வந்து டெஸ்டிங் பண்ணிவிட்டு அதை அப்புறமா தான் நான் இங்கேயே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓகே, இது ஃபுல்லாகவே சோலார்
ஃபுல்லாகவே சோலார் நம்ம மேனுவலாகவும் சார்ஜ் பண்ணிக்கலாம் எலக்ட்ரிக்கில்.
சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ மழை டயத்தில் பண்ணிக்கலாம்,
அது வந்து மல்ச்சிங் ஷீட்டுன்னு வாங்க. மல்ச்சிங் ஷீட் எதுக்காகனா களை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து பண்டுக்கு மேலே நம்ம லே பண்ணுவோம்.
சைடில் போடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்ம அதில் ஹோல்ஸ் போட்டு நம்ம செடி நட்டுக்கலாம்.
ஓகே.
ஸோ அது மல்ச்சிங் ஷீட் என்ன பண்ணோம்னா
இது ஆனால் இப்போ ஃபாரின்ல பண்ணுறாங்க, இங்கே தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா அந்த மாதிரி?
தமிழ்நாட்டிலையும் பண்ணிட்டு இருக்காங்க, சில ஃபார்மர்ஸ் மட்டும்தான் பண்றாங்க.
ஓகே
பட் ஆனால் அதோட யூசஸ் தெரியாதனால நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அதை யூஸ் பண்றது இல்லை.
ஓகே.
ஸோ அதோட யூசஸ் தெரிய வந்துச்சுன்னா எல்லாருமே இதை யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பா.
அதோடைய பயன்பாடு என்ன? இப்போ இது வந்து ஒரு கவர், இந்த ஷீட்டை வந்து நம்ம போட்டால் என்ன ஆகும்?
இந்த ஷீட்டை போட்ட அப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகும்னா மெயினாக சன்லைட்டை வந்து தடுத்துரும். சன்லைட் தடுத்துருச்சுனாலே செடி வளர்றதுக்கு மெயினான ரீசனே சன்லைட் தான். அதுவே இல்லாம செடி வளராது ஃபர்ஸ்ட் ரீசன்.
ஓகே,
அது மாதிரி டெம்பரேச்சர் உள்ள வந்து அதிகமாயிடும். அது மண்ணு கடியில் டெம்பரேச்சர் அதிகமாகும்.
மண்ணு கடி
ஸோ அந்த இடத்துல இருக்க செடியெல்லாம் என்ன ஆகும், காஞ்சு போய் பொசுங்கிடும், அவ்வளோதான்.
கொதிங்கிடும்.
இதுதான் மெயின் ரீசனே அந்த யூஸ் பண்றதுனால.
ஓகே, ஸோ அடுத்து என்ன?
அடுத்து வந்து ட்ரிப்போஸ்ன்னு வாங்க. ட்ரிப்போஸ் லே பண்ணுவாங்க. எப்படின்னா இப்போ ட்ரிப் இரிகேஷன் கொடுக்குறாங்கன்னா அப்போ ஓஸ் லே பண்ணுறதுக்கே தனியாக லேபர் வைக்கணும். நம்ம லேபர் வச்சு அதுக்கு தனியாக நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ அதனால இந்த மிஷின்ல அட்டாச் பண்ணிட்டேன்னா, ஸோ ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல ஒரு 500 மீட்டர்ஸ் நான் போடணும்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. இந்த வெஹிக்கிள்ல நான் போட்டு போயிட்டே இருப்பேன் சல்லுன்னு. ஒரு லேபர் வச்சுன்னா அவன் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எடுப்பான் ஒரு 500 மீட்டர்ஸ் போட.
ஓகே.
ஸோ அதுக்கு ஹாஃப் டே பண்ணிடுவான் எப்படியும். ஒரு 500 மீட்டர்ஸ்க்கு ஃபுல்லாக போடணும்னா 1 ஏக்கருக்கு அப்படின்னா எப்படியும் ஒரு ஹாஃப் டேக்கு ஒன் டே கூட எடுத்துப்பான். ஸோ அதுக்கு நான் 600 ருபீஸ் கொடுக்கணும் ஒரு மென் லேபருக்கு. ஸோ இதில் வந்து நான் ஒன் டேக்கே 200 தான் செலவு பண்ணுவேன். 200 to 300. எப்படின்னா இது நான் அவன் ஃபுல் டே செய்யறத நான் 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ்லேயே முடிச்சிட்டேன்னா லேபர் காஸ்ட் எனக்கு குறையும். ஒரே லேபர் தான் எனக்கு. ஸோ
அதாவது இப்போ விவசாயிகள் வந்து நிறைய நஷ்டம் அடைகிறாங்க அப்படின்ற பொருளுக்கு வந்து இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கு, அதை தவிர்க்கணுன்ற மாதிரி. வேலை வாய்ப்பும் ஆனா குறையும். அதை
அதிகமாக வேலையாட்களை வச்சு செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இது ஒரு ஆள் இருந்தால் போதும். 5 ஏக்கர் இருக்க விவசாயி வந்து ஒரே ஆள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
5 ஏக்கராவை நல்லா மெயின்டைன் பண்ணலாம் இந்த வண்டி இருந்தால் போதும்.
இந்த வண்டி இருந்தா இதோடைய ஃபியூச்சர் காஸ்ட் என்னவா இருக்கும்?
இதை வந்து நான் செய்யும் போது எனக்கு 2.2.5 லட்ச ரூபா வந்துச்சு. அதே நான் ஹியூஜ் ப்ரொடக்ஷனா மாஸ் ப்ரொடக்ஷனா பண்ணனா எனக்கு 1.5 லேக்ஸ்ல என்னால் கொடுக்க முடியும். இந்த வெஹிக்கிளை நியர்லி 1 லேக்ஸ் என்னால் ரெடியூஸ் பண்ண முடியும் ஹியூஜ் ப்ரொடக்ஷனா பண்ணனா.
அப்படியா? ஓகே ஓகே. இப்போ ஏன்னா இப்போ டிராக்டருடைய காஸ்ட் வந்து அது அதிகமா இருக்கு இல்லையா?
ஆமா, மெயினா நம்மளுக்கு பவர் டில்லரே நம்மளுக்கு 5 லேக்ஸ் கிட்ட வந்துருது.
ஸோ அதை கம்பேர் பண்ணா ஓகே
ஸோ என்ன அதனால தான் நான் ரொம்ப லோ காஸ்ட்ல கொடுக்கணும், அதனால தான் லோ காஸ்ட்லயும் அதுவும் இல்லாத நல்ல ஒரு வெஹிக்கிளாக கொடுக்கணும் ஃபார்மர்ஸுக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நான் லோ காஸ்ட்ல பண்ணியிருக்கேன். இது அது 2.5 லேக்ஸ்ல இப்போ எனக்கு நான் தனியாக பண்ணதுனால எனக்கு இவ்வளோ வந்துச்சு. ஸோ ஹியூஜ் ப்ரொடக்ஷனாக பண்ணும்போது எனக்கு கம்மியாக தான். அதுவும் இல்லாத இதில் வந்து ஸ்ப்ரேயர்னு ஒன்று இருக்கு. ஸ்ப்ரேயர் எதுக்காகனா களைக்கொல்லி அடிக்கவும் இந்த மாதிரி மருந்து அடிக்க எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ விவசாய நிலத்திலே.